இருக்கீங்களா? வந்து எல்லாருக்கும் பொங்கல் எப்படி போச்சு? உங்கள் சைட்லாம் பனி எப்படி இருக்குது, வெயில் எப்படி இருக்குது, என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சைடு வந்து பனி இன்னமும் அப்படி தான் இருக்குது. ஆனால் வெயிலும் இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்குது. யாருமே லைவுக்கு வந்து கலந்துக்கலையே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஹாய், எப்படி இருக்கீங்க? யாருமே ஒரு லைக் கூட பண்ண மாட்டீங்க. சுத்தமாக நம்மளோட வீடியோஸ் எதுவுமே பிடிக்கலையா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லீவு எப்படி போயிட்டுருக்கு? இன்றைக்கி சண்டே லீவு. இன்னையோட லீவெல்லாம் முடியுது. நாளையிலேருந்து எல்லாம் அறக்க பறக்க ஸ்கூலுக்கு கிளம்பி ஓட வேண்டியது தான். அம்மாக்கள் எல்லாம் காலையில் எழுந்து சீக்கிரமாக பசங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியது தான். இனிமேல் ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருக்கும் லைஃபு. தோட்டத்தில் வந்து இப்போயே உக்காந்தாச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் வெயில் இருக்குது. அதனால் தோட்டத்தில் வந்து உக்காந்துருக்கேன். வெயில் கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இனிமேல் வந்து ஷீட்டில் உட்கார முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு வெயில் வர ஆரம்பிச்சிரும். இனிமேல் வேப்ப மரத்து நிழலை தான் நம்ம பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள் வேப்ப மரத்தை. இனிமேல் வேப்ப மரத்தை பார்த்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நேரத்தை ஓட்ட வேண்டியது தான். கோழி ஓடிட்டுருக்காரு பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் ஜாஸ்தி இருக்கும். வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாலே ஒன்றுமே பண்ண முடியாது. எவ்வளோதான் அந்த செடிகளை நம்ம வெட்டி போட்டாலும் திருப்பி திருப்பி நிறைய செடிகள் வளர்ந்துட்டே தான்ப்பா இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள். செடிகளெல்லாம் எப்படி அப்புறப்படுத்துறதுன்னு. ஒரு நாலஞ்சு பேர் லைவ்ல வந்தீங்க, திருப்பி எல்லாருமே போயிட்டீங்க. கோழிகளெல்லாம் போயிட்டு மேய்ஞ்சிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
செடியெல்லாம் மாடு மேய்ஞ்சிச்சு. வாங்க போய் பார்க்கலாம் அந்த செடிகளை. பாருங்க, ஆன்லைனில் வாங்கின செடி எப்படி பூ வைக்கும்னு தெரியல. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆடுகள்லாம் மேய்ஞ்சிட்டே இருக்குது. பாருங்க, பட்டன் ரோஸ் வந்து பன்னீர் ரோஸு, கள்ளி செடி, ரணகள்ளி செடி, பதியம் போட்ட செம்பருத்தி செடிலாம் அழகாக வளர்ந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட் வந்து அத்தி மரம். நிறைய பூச்சி தாக்குதல் இருக்குன்னு நினைக்கிறேங்க. பாருங்களா எப்படிலாம் பூச்சி வைக்குது அப்படின்னு. அதுதான் இதில் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும், பூச்சி வைக்கிறது தான். பாருங்களா, மாடு இதெல்லாம் மேய்ஞ்சிடுச்சு. இந்த மேய்ஞ்சிடுச்சு, இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி மேய்ஞ்சிடுச்சு. இது வந்து பதியம் போட்ட பன்னீர் ரோஸ் செடி. இது பாருங்க, எவ்வளோ க்யூட், எவ்வளோ அழகுன்னு. கேசவர்தினி நிறைய விதைகள் உருவாகிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், விதைகள் நிறைய உருவாகிக்கிட்டு இருக்கு. விதை தயாராகட்டும், அப்புறமா காமிக்கிறேன். இதுலேயுமே விதை ரெடி ஆகிட்டுருக்கு. பூக்கள் பாருங்களேன் எவ்வளோ அழகுன்னு, எவ்வளோ சூப்பர் பார்த்தீங்களா. இந்த கிளை வந்து நட்டுட்டேன். நட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் காஞ்ச மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்தா அப்படியே அழகாக தழைச்சி வந்துட்டாங்க. ரொம்ப சூப்பர் இல்லை, ரொம்ப சூப்பர். கேசவர்தினி நிஜமாவே வருமா அப்படின்னு நினச்சேன். பாருங்கள், சுண்டக்காய் செடி எங்கே வந்து வளர்ந்துருக்குன்னு. கேசவர்தினி வருமோ வராதோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் சூப்பராக வந்து இதுக்கு பாருங்கள், வேர் வந்திருக்கு. இந்த மாதிரி வருதேன்னு அப்படியே ஒடிச்சு வச்சேன்னா அது அப்படியே அழகாக தழைச்சிடுது. பதியம் போட்ட பன்னீர் ரோஸ் செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. Sandal colour rose, seven day rose எல்லாத்தையும் மாடு ஒரு வழி பண்ணிடுச்சு. அஜந்தா கலர் டிசம்பர் அங்கே பாருங்கள், அதையுமே பறித்து துவைச்சிருச்சு. ஆரஞ்சு கலர் செம்பருத்தி அதை விட்டு வச்சிருக்கு. காந்தார மிளகாய் செடி. செம்பருத்திலாம் ஒரு வழி ஆயிடுச்சு, எப்படியோ கொஞ்சம் தப்பிச்சுது. மல்பெரி செடி பாருங்க. நான் வந்து சின்னதாக ஒரே ஒரு கட்டிங் தான் வச்சேன். அது என்னென்னா இவ்வளோ ஹைட்டு வந்துடுச்சு. வெட்டி விட்டும் திருப்பி திருப்பி வளர்ந்துட்டே தான் இருக்குது. ரொம்ப சூப்பரான கேசவர்தினி செடி அங்கேயே இருக்குது பாருங்கள். மாடு பாருங்கள், மேய்ச்சலில் இருக்குது. அவர் மேய்ஞ்சிட்ருக்காரு.
பலாக்கன்று பார்த்தீங்களா? லக்கடாக்கு மஞ்சள் வந்து சாஞ்சி போச்சு. இதோட பிடுங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அதில் நல்ல மஞ்சள் இருக்கும். லக்கடாக்கு மஞ்சள் எடுத்து பார்க்கணும் ஒரு நாள். அவங்களுக்கு அறு அறுவடை பண்ண ஆரம்பிக்கணும். கோழிலாம் பாருங்கள் விளையாடிட்டு இருக்காங்க. மாங்கன்று பார்த்தீங்களா? இது வந்து குண்டு குண்டாக மல்கோவான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த வெரைட்டி. சூப்பராக இருக்கும் பழம், சொல்லவே முடியாது. அம்மா வீட்டிலேருந்து அம்மா பழம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த விதைகளை போட்டு வர வச்சது. நாட்டு செம்பருத்தி பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து மாவு பூச்சி வச்சுது, அதனால் எல்லா கிளைகளையுமே கட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ மீண்டும் வந்திருக்காங்க. எவ்வளோ சூப்பர் பாருங்கள். கண்ணுட்டி படுத்திருக்காரு. அவி ஏஞ்சிருக்கா. எவ்வளோ மூலிகை இருக்குது தெரியுங்களா? இந்த இடத்துலையே வந்து நிறைய சுண்டக்காய் செடி வச்சுருக்கு, கீழாநெல்லி செடி வச்சுருக்கு, துத்தி இலை வச்சுருக்கு. இந்த மாதிரி நமக்கு தேவையான எல்லா மூலிகைகளுமே வந்து நம்மளை சுற்றியே இருக்குது. வேலைக்கீரை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க.